தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
செல்வதற்காக வீல் சேர் வேண்டும் எனவும் அழைத்துச் செல்ல தனியார் ஒப்பந்த ஊழியர்கள் நூறு ரூபாயிலிருந்து இருநூறு ரூபாய் வரைக்கும் லஞ்சம் கேட்பதாக புகார்கள் இருந்தது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் வீல் சேரில் இருந்த கூறி தனது தந்தையை தோளில் சாய்த்தவாறு இழுத்துக் கொண்டு ஆட்டோவில் மகனின் வீடியோ காட்சிகளானது வெளியானது. குறிப்பாக கோவை சைதுபுரத்தை சேர்ந்த காளிதாஸ் தனது தந்தை வடிவேலு என்பவருக்கு சர்க்கரை நோய் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அண்மை காலமாக காலில் அடிபட்ட காரணத்தால் அவருக்கு பாதம் சரி, அதாவது சரியாக காயம் சரியாகவில்லை என கூறி கோவை அரசு மருத்துவமனை அனுமதித்திருக்கிறார். அந்த காய அந்த காயம் சரியாக காரணத்தால் பாதம் வரைக்கும் வெட்டி அகற்ற வேண்டும் என மருத்துவர்கள் கூறியிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில் நேற்று மருத்துவமனையில் மூன்றாம் மாடியிலிருந்து கீழே அழைத்துச் செல்வதற்கு நீண்ட நேரமாக காத்திருந்ததாக தெரிகிறது. இது தொடர்பாக மருத்துவமனை தரையில் இந்த ஒப்பந்த அடிப்படையில் உள்ள அந்த கிறிஸ்தவ ஊழியர்களிடம் வீல் சேர் வேண்டும் என்று கேட்டிருக்கார். அதற்கு கீழே அழைத்துச் செல்ல நூறு ரூபாய் பணம் வேண்டும் எனவும், உடனே அழைத்துச் செல்ல வேண்டும் என்றால் கூடுதலாக பணம் கொடுக்க வேண்டும் எனவும் கூறியதாக ஒரு குற்றச்சாட்டானது நேற்று எழுந்திருக்கிறது. இந்த குற்றச்சாட்டை பொறுத்தவரை இந்த மூன்றாவது மாடியிலிருந்து அந்த தனது தந்தையை தோளில் சாய்த்துக் கொண்டு மேல் தளத்திலிருந்து கீழ்த்தளம் வரைக்கும் இழுத்துச் செல்லக்கூடிய சூழல் ஏற்படுவதை தொடர்ந்து அவர் இழுத்துச் சென்று ஆட்டோவில் அமர வைத்திருக்கிறார். இந்த வீடியோ காட்சிகளானது தற்போது வெளியாகி மிகவும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதனிடையே இது தொடர்பாக மருத்துவமனையினுடைய கோவை அரசு மருத்துவமனை டீன் கீதாஞ்சலி செய்தியை சந்தித்தார். அவர் செய்தியை சந்திக்கும் போது கோவை அரசு மருத்துவமனையை பொறுத்தவரை எழுபத்தி ஏழு கிறிஸ்தவ பணியாளர்கள் இருப்பதாகவும் இந்த போதுமான அளவுக்கு வீல் சேர்கள் அதே போன்று இது தொடர்பாக மேற்பார்வையாளர்களாக கிருஷ்ண மேற்பார்வையாளர்கள் இருக்கக்கூடிய எஸ்தர் ராணி மற்றும் மலைவாசம் ஆகிய இருவரும் பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஐந்து நாட்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்பட்டிருப்பதாக அவர் தனது செய்தி செய்தியை சந்திக்கும் போது தெரிவித்திருக்கிறார். மேலும் கோவை அரசு மருத்துவமனை பொறுத்தவரை ஏழு போதிய ஸ்ட்ரக்சர்கள் வீல் சேர்கள் இருப்பதாகவும் மேலும் கூடுதலாக தெரிவித்தாக அடுத்த அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் பார்த்தோம் என்றால் இந்த அரசு மருத்துவமனையில் மேலும் ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. இந்த நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் லஞ்சம் கேட்பதாக தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு வருகிறது என்பது தொடர்பாக கேள்விக்கு தான் வந்து பதிமூன்று நாட்கள் ஆகிறது, தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் என தெரிவித்திருக்கார். மேலும் அது போன்று தொடர்ச்சியாக இந்த ஒப்பந்த லஞ்சம் பெற்றார்களா பணம் கேட்டார்களா என்பது தொடர்பாக விசாரணை நடத்தப்படும் எனவும், அதே போன்று கோவை அரசு மருத்துவமனை மருத்துவ தட்டுப்பாடு இருக்கிறதா என்ற கேள்விக்கு அவர் கோவை அரசு மருத்துவமனை போதிய மருந்துகள் இருப்பதாக தெரிவித்திருக்கார். மேலும் அது தொடர்பாக வெளியில் அதாவது அரசு மருத்துவமனையிலிருந்து வெளியில் கூடிய மெடிக்கல் ஷாப்புகளில் தனியார் மெடிக்கல் ஷாப்புகளில் வாங்குவதாக அறிவிக்கப்படுவதாக மருத்துவர் அறிவித்துள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கு பதிலளித்த அவர் தற்போது இது தொடர்பாக விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் உரிய போதிய அளவு மருந்துகள் தற்போது இருப்பு இருப்பில் இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் இந்த வீல் சேர் வீல் சேர் இல்லை என கூறி அந்த கோயில் சம்பந்தப்பட்ட தொடர்பாக இருவரும் பணியிடை செய்யப்பட்டிருப்பதாகவும் இது தொடர்பாக உரிய விசாரணை நடத்தப்பட்டு லஞ்சம் பெற்றார்கள் என்றால் அதற்கான உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதிபட தெரிவித்திருக்கிறார். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மாரியப்பன்.